வணக்கம், welcome to Bible உலகம். ஆண்டவராக இயேசுவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஒரு நாள் ஒரு கேள்வி நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, நம்ம வழக்கம் போல் நேற்றைய நாளினுடைய கேள்வி, அதனுடைய பதில், அதே போல் இந்த நாளுக்குரிய கேள்வியை நாம் பார்க்கலாம். நேற்று பழைய ஏற்பாட்டிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஒரு வசனத்தை சொல்லியிருந்தேன். அந்த வசனத்தை இந்த வாக்கியத்தை கடவுள் யார்கிட்ட சொன்னார் அப்படின்றது தான் கேள்வி. பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஸோ நிறைய பேர் நீங்கள் அநேகர் மிகச்சரியான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. அதே போல் ரெஃபரன்ஸோட ஆன்சர் பண்ணியிருக்கிறீங்க. ஆன்சர் பண்ண ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். Congratulations and God bless you. பார்த்தீங்கன்னா கடவுள் மோசேயோடும் ஆரோனோடும் இருந்தாருங்க. அவங்களோடு மட்டும் இருந்து அந்த இஸ்ரேல் மக்களை வழிநடத்தலை. மோசேக்கும் ஆரோனுக்கும் பிறகும் இஸ்ரேல் மக்களை ஒரு சிறந்த தலைவரை கொண்டு வழி நடத்துகிறாருங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா யோசுவா. யோசுவா ஒரு யங் லீடர், ஒரு செகண்ட் லைன் லீடர்ஷிப் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா மோசேவே இஸ்ரேல் மக்களை நிறைய நேரங்களில் ரொம்ப டஃப்பாக, ரொம்ப கடினமான சூழ்நிலைகளில் அவர் ஹேண்டில் பண்ணுறாரு. ஆனால் யோசுவா கிட்ட கடவுள் ரொம்ப அழகான ஒரு வாக்கியத்தை சொல்கிறாருங்க. பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு நான் வழி காட்டுவேன், உனக்கு நான் துணையாக இருப்பேன், மோசேயோடு இருந்தது போல் நான் உன் கூட இருப்பேன், நீ இந்த மக்களை வழிநடத்து அப்படின்னு ரொம்ப ஒரு உற்சாகமான வாக்குத்தத்தங்களை, இல்லை கடவுள் அந்த நம்பிக்கையை யோசுவாவுக்கு ஊட்டுறாருங்க. அதுதான் நேற்று நம்ம பார்த்தோம். நம்ம கடவுள் கூட நம்மளை நாம் செய்கின்ற வேலைகளில், நாம் தலைமையேற்று நடத்துகின்ற பொறுப்புகளில் கடவுள் உங்களை என்ன பண்ணுவார், நிச்சயமாக வழி நடத்துவார். ஸோ நாம் எப்படி இதை பண்ண போகிறோம் அப்படின்ற கவலை உங்களுக்கு வேணாம். ஸோ கடவுள் முன்குறித்திருக்கிறார், கடவுள் அழைத்திருக்கிறார், அவர் நிச்சயமாக வழி நடத்துவார். நம்ம எதிர்பார்க்குற இந்த நாளுக்குரிய கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நியாயாதிபதிகள் புஸ்தகத்துலேருந்து இந்த கேள்வி வருது. என்னென்னா, யாருடைய புத்திரர் பெத்தேலை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள்? முன்னே அந்த பட்டணத்திற்கு லூஸ் என்று பெயர். நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம bible ulagam சேனலில் கேட்டிருக்கிறோம், பெத்தேலுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி லூஸ் அப்படின்ற பேர் இருந்துச்சு, அது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, யார் புத்திரர் பெத்தேலை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள்? ஸோ இது அந்த 12 கோத்திர பிதாக்களில் வராங்க. இஸ்ரேலினுடைய பிள்ளைகளில் ஒருத்தர் வராரு. ஸோ அவருடைய பேரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆன்சரை கண்டுபிடிச்சவங்க கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஆன்சரை நீங்கள் பதிவு செய்யுங்கள். நாளைக்கு நான் ஒரு புதிய கேள்வியோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். Thank you for வாட்சிங். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பி ஹாப்பி ஆல்வேஸ்.
Christmas is a giving. நம்ம வந்து மற்றவர்களுக்கு கொடுங்க, உங்களால் இயன்றதை கொடுங்க, இல்லாதவர்களுக்கு கொடுங்க. கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் கால பண்டிகையின் மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையிலே என்றென்றும் நிலைத்திருக்கும்படியாய் நான் மன்றாடுகிறேன். ஆண்டவராக இயேசுவின் பெயரால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you from Bible Ulagam. Amen, amen.